வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மே பதினெட்டு. தலைப்பு: உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். எனது வாழ்க்கையில் ஐம்பது ஆண்டுக்காலம் நான் பொருள் துறையிலே கழித்தேன். பொருள் பெருக்கி அதனை செலவிட்டு அதன் மூலம் மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா என்று முயன்று பார்த்தேன். முடியவில்லை. அடுத்து நாம் ஏதேனும் வகையில் அரசியலுக்கு உதவ முடியுமா என்று கட்டுரைகள் வாயிலாகவும் திட்டங்கள் வாயிலாகவும் உணர்த்தி வந்தபோது ஏதோ ஒரு சிறிய அளவு பலன்தான் காண முடிந்ததே தவிர அது நிலைக்கவில்லை. இறுதியாக ஆன்மீகத் துறையில் வந்த பிறகுதான் ஒரு உயிருக்கு உணர்வு ஊட்டினால் கூட அதிலே நிறைவு இருக்கிறது. குடும்பத்திற்கு ஒரு இனிமையான வாழ்வு வாழ்வதற்கு ஊக்கம் அளித்தால் அதிலே ஒரு நிறைவு இருக்கிறது. இவ்வாறாக தனிமனிதன், குடும்பம், சமுதாயம், உலகம் என்ற முறையிலே பார்க்கும்போது தனி மனிதன் இடத்திலே அமைதி வேண்டும், சமுதாயத்திலே அமைதி வேண்டும், உலகத்திலே அமைதி வேண்டும். அந்த அளவிலே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் உயர வேண்டுமென்றால் மனிதன் மனதை உணர வேண்டும். மனதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அறிவை உணர வேண்டும். அறிவின் இருப்பிடமாக உள்ள உயிரை உணர வேண்டும். இதை உணர்வது ஒன்றும் சிரமமே இல்லை. உங்களுக்குள்ளாக நீங்கள் நீங்களாக இருந்து கொண்டு மனதை திருப்பி சிந்தனை செய்து அதை அறிந்து கொள்ளும்போது மனம் இந்த முனையில் மனமாக இருக்கிறது, மற்றொரு முனையில் எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கிறது என்பதை காணலாம். அது சுலபமே. அதற்கு ஒரு சிறு பயிற்சிதான் தேவை. அந்த பயிற்சியினால் ஆழ்ந்த சிந்தனையும் விளக்கமும் தான் தேவை. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.